அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அன்பு தோழர் பிரபு அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய நியூ ஜெர்சி பாலா அவர்களுக்கும், முன்னிலை உரை வழங்கிய மதுரை துரைக்கண்ணன் அவர்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். ஊரின் பெயர் பார்சி பணி,
பனி பனி.
நியூ ஜெர்சியில் இருக்கிறோம். ஆனால் இதில் இவ்வளவு பெரிய ஒரு வியப்பான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. இது அலுவல் நாள், வேலை நாள். பெரும்பாலும் நிகழ்ச்சிகள் என்றாலே பெரும்பாலும் சனி ஞாயிறு என்று தான் கேட்கிறார். சனி ஞாயிறு என்பது அன்றாடம் வருவதில்லை, அது வாரம் ஒரு முறை தானே வருது. அதுக்கிடையில் சில நிகழ்ச்சிகள் வைக்கிற பொழுது இவ்வளோ பேர் வந்திருப்பதும் வியப்பான அனுபவங்கள் கிடைத்திருப்பதும் ஒரு நம்ப முடியாத செய்தி தான். என்று ஒன்றாந்தேதி இங்கே வந்து இறங்கினேன். வட கரோலினா ரேலேயில் வந்து இறங்கினேன். இப்போ இன்றைக்கு தேதி பதினெட்டு ஆயிடுச்சு. இப்போ இருபத்தி நான்கு ஊருக்கு போய் சேர்ந்துருவேன், கோயம்புத்தூருக்கு. இருபத்தி ரெண்டு இங்கேருந்து புறப்படுவதாக, சிக்காகோவிலிருந்து புறப்படுவதாக திட்டம். ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இங்கே இருந்திருப்பது. நான் இதான் முதல் முறையாக வர்றேன் அமெரிக்காவுக்கு, நான் பார்த்ததில்லை. இங்கே நண்பர் கனகராசெல்லாம் பேசினார், பி எம் ஆர் கனகராசு அவர்கள். அவருடைய வாழ்க்கை துணைவியார் வந்திருக்கிறார், அவருடைய அன்பு மைந்தர் வந்திருக்கிறார், இனியன் தமிழ் இனியன் வந்திருக்கிறார், அவருடைய மருமகள், பேர குழந்தைகள் எல்லாரும் வந்திருக்கிறார். அவரெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவர். அவங்கள நாங்கள் பேச வச்சு கேட்டுக்குவோம், அமெரிக்காவுன்னா எப்படி. நண்பர் கனகராசு அவர் மனைவியெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இப்படித்தான் எங்களுடைய இது இருந்துச்சு. அதை நேரில் பார்க்கிற வாய்ப்பு என்பதெல்லாம் இப்போ தான் கிடைச்சிருக்கு. டல்லாஸில் டேலஸ் நகரில் இருந்து புறப்படுகிற பொழுது எனக்கு இந்த விமானத்துல எல்லாம் ஒருவராக வருவதெல்லாம் கொஞ்சம் சிக்கலாகலாம் இருந்துச்சு. அப்போ என்னை தான் அந்த டேலஸ் விமான நிலையத்தில் எனக்காக விமானத்தில் வந்து அமர்த்தி என்னை வழி அனுப்பி, அதுக்கு பிறகு ரெண்டு மணி நேரம் காத்திருந்து வந்தவர் தான் நம்ம அகிலா. அவங்க ஊர் கரூர். அவங்க அவரு விமானத்தில் வந்துட்டார், விமானம் தான் வர்றாரு. ஆனால் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் எனக்காகவே முன்னால் வந்து என்னை விமானத்தில் அமர்த்தி, அதற்கு பிறகு ரெண்டு மணி நேரம் காத்திருந்து அவருடைய விமானத்தில், அதுவும் இந்த ஊருக்கு தான் வந்திருக்கிறார். இங்கே வந்து இறங்கிய பிறகு எங்களை வரவேற்க வந்தவர் நம்முடைய பாலா. அவர் பேரே நியூ ஜெர்சி பாலா.
பாலா அவர்களும் இளமாறன் அவர்களும் ரெண்டு பேரும் காத்திருந்தார்கள். அங்கே எனக்கு சொல்லி அனுப்புனாங்க, ரொம்ப அசதியாக இருந்தால் போய் படுத்திருக்க அப்படின்னு. அசதி இல்லைன்னா நீங்கள் இங்கே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னாங்க. நமக்கு ஏது அசதி என்ன, வந்திருக்கிற நோக்கமே நேரத்தை நன்றாக நல்லபடியாக பயன்படுத்த வேணும்னு நேரடியாக நியூயார்க் போயிட்டோம். நியூயார்க் அழைச்சிட்டு போயிட்டாங்க இரவு நேரத்திலேயே. இங்கே போய் தான் எதெல்லாம் நாங்கள் புத்தகத்தில் படித்தோமோ, எம்பயர் ஸ்டேட்டெல்லாம் பார்த்தது தான், பார்த்ததில்லை, புத்தகத்தில் பார்த்தது. டைம் ஸ்கொயர், உலக வணிக வளாகம் இடிக்கப்பட்டது, இரட்டை கோபுரம், இன்றைக்கி ஒற்றை கோபுரம், அப்படி எல்லாமே இரவு வரைக்கும், நள்ளிரவு வரைக்குமே பார்த்தோம். நள்ளிரவு வரைக்கும் பார்த்து அப்புறம் நியூ ஜெர்சி பாலா வீட்டில் இரவு தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் என்னை நயாகராவுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கு வந்தவர் ஈழத்தமிழர் ரோஷன், அவருடைய மனைவி மனோஜ், ரெண்டு பேரும் மாறி மாறி ஓட்டுறாங்க. நயாகரா வந்து அங்கேயும் அறை, நல்ல உணவு, நல்ல உணவு வழங்கியவர் அந்தோணி என்கிற அந்தோணி. ரொம்ப நல்லா எங்கேயுமே நமக்கு ஒரு இன்னொரு நாட்டுக்கு வந்த ஒரு உணர்வே இல்லாமல் பார்த்து கொண்டார்கள். அங்கேயும் முதல் நாள் இரவு தங்கி அந்த விளக்குகள், வண்ண விளக்குகள்லாம் எரிகின்ற அந்த காட்சியோட அருவியை பார்த்து, இதெல்லாம் பார்க்கிறத விட இந்த ஃபயர் ஃபால் முக்கியமாக பாருங்க அப்படின்னாங்க. அந்த வான வேடிக்கை, நமக்கு நம்மளுக்கு வான வேடிக்கை. நள்ளிரவு பத்து மணி ஆச்சுன்னா உடனே வான வேடிக்கை போடுறாங்க. அது நீங்கள் ஜூலை நாள் வந்திருந்தால் விடுதலை நாள் விழாவில் இன்னொரு அஞ்சு நிமிடம் போடுவாங்களாம், அவ்வளோதான். எல்லா ஊர்லேயும் அன்னைக்கு தான் போடுறாங்க. ஆனால் அன்றாட வான வேடிக்கை அங்கே நயாகராவில் ஐந்து நிமிடம்னால் நமக்கு என்னமோ அது ஒரு அரை மணி நேரம் போட்ட மாதிரி இருக்குது. நிமிடத்துக்கு நிமிடத்துக்கு ஒன்றும் இல்லை, நொடிக்கு ஒன்று போயிட்டே இருக்கு. எல்லாவற்றையும் பார்த்து அடுத்த நாள் படகு பயணம். படகு பயணத்தில் அருவியை, அது அருவி இல்லை, ஆறே செங்குத்தாக நிற்கிற ஆறு அது. அந்த செங்குத்தாக நிற்கின்ற ஆறுனா ஒரு ஆறு இல்லை, நூறு ஆறுகள் சேர்ந்து நிற்கிது. அதை அருகில் போய் பார்க்கின்ற அந்த வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வியப்பானது, நம்ப முடியாது. அவற்றையெல்லாம் பார்த்து விட்டு வந்த பிறகு இன்றைக்கி அதை விட பெரிய வியப்பு. இன்றைக்கி நம்முடைய பிரபு அவர்கள், அவருடைய மனைவி சாலினி அவர்கள், அவர்களுடைய அன்பு மைந்தர் இனியன் அகிலா, எல்லாருமே தாமஸ் ஆல்வா எடிசன், இருளுக்கு நடுவிலே நாம் ஒளியும் உளும் அறைக்குள்ளே அமர்ந்திருக்கிறோமே, இதற்கெல்லாம் காரணமான அந்த எடிசன், அந்த எடிசனுடைய கண்டுபிடிப்பு, மின்விளக்கு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஊருக்கு பேரே எடிசன். அந்த எடிசன் என்ற அந்த ஊரையும் மின்விளக்கு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த இடத்தையும் இடத்துல எழுப்பப்பட்ட நினைவு தூண், எல்லாவற்றையும் பார்த்து வியந்து மகிழ்ந்து அப்படியே விடுதலை நாளுக்காக இருக்கக்கூடிய சுதந்திர சிலை, நாம் சொல்கிற சுதந்திர தேவி சிலை, இங்கே வெறும் சுதந்திரமாக தான் இருக்குது. ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியாக தான் வச்சுட்டாங்க. நாம் எல்லாவற்றையும் மெட்டஃபார் உருவகப்படுத்துவோம். சுதந்திர தேவியினுடைய சிலை, அவற்றையெல்லாம் பார்க்கின்ற எனக்காக எல்லாவற்றையுமே நேரத்தை எல்லாம் ஒதுக்கி நம்முடைய அமைப்பு திணையை உருவாக்கி இருக்கின்ற நம்முடைய அன்பு தோழர்கள், அதில் பிரபு அவர்கள் தான் எல்லாம் அழைத்து கொண்டு வந்தார். இதில் நான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. சாப்பிட நேரம் இல்லாதனால ஏதாச்சும் சாப்பிடுங்க அப்படின்னோன்னா இந்த வடை சமோசா இதை மட்டும் தான் வாங்கிக்கிட்டு அரைக்க போய் சாப்பிட்றலான்னு போனப்போ அப்போ தான் செய்தி பார்த்தா அவங்க அமுதா ஆறுமுகம் ரெண்டு பேரும் நாங்கள் கீழே அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னு செய்தி வந்தது. எப்படி இவங்களுக்கு, நான் அவங்களெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க. நாங்கள் இருக்கிற சூலூரில் ஒரு மணியக்காரர் அவருடைய மகன் அவர். இருந்தாலும் வேறு வழி இல்லை. அந்த உணவை சாப்பிட்ட பிறகு தான் அன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் பேசி கொண்டிருந்த பொழுது ஏதோ சூலூருக்கு நடுவில் இருப்பது போன்ற ஒரு உணர்வை இந்த ஊரிலும் பெறுகின்ற ஒரு சூழல் என்பது வந்து நம்ப முடியாத வரிசையில் அதுவும் சேர்ந்து கொண்டது. அதுபோல் நம்முடைய பாரதிதாசன் மன்றம் கலைக்கண்ணன் அவர், அவருடைய அப்பா சுந்தரக்கண்ணன் மதுரை, அவர் துறை எழில் விழியன் என்ற பெயரிலே நாங்கள்லாம் அப்போ ஒன்றா பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னும் இருக்கிறார், முதுமையாக இருக்கிறார். அவருடைய அன்பு மைந்தர் கோவைக்கு ராமகிருஷ்ணனுடைய எல்லா பணிகளுக்கும் உறுதுணையாக இருந்தவர் சூர்யா நாகப்பன் அவர்கள். அவரும் இந்த உணர்வு குன்றாமல் முதல்லே பேசிட்டார், நான் வந்துடுவேன் வந்துடுவேன்னா. அதே போல் சூலூர் பன்னீர்செல்வத்தை எல்லாம் நினைவு கூறுங்க, அந்த ஊரெல்லாம் அப்படி நினைவு கூறுறாங்க. ஒருத்தர் வந்தால் அந்த ஒருத்தரை மையமாக வச்சு என்னென்ன நினைவுகள் வருதோ எல்லாவற்றையும் புதுப்பிக்கிற ஒரு வாய்ப்பு. ஒருவர் பேச ஒருவர் கேட்க என்கின்ற அந்த கூட்டம் என்பதை கடந்து எத்தனையோ நினைவுகளை புதுப்பிக்க, எத்தனையோ உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள, அதுக்கு தான் அந்த கூட்டங்கள்லாம். அதுவும் கடல் கடந்து இருந்தாலும் எட்டாயிரம் கல் கடந்து இருக்கின்ற நாமெல்லாம் பேச கேட்க இந்த உறவு பாடத்தை உருவாக்கி கொடுத்தது தான் தமிழ் மொழியினுடைய ஆற்றல். அதுதான். இந்த மொழி மட்டும் இல்லை என்றால் ஆளுக்கு ஒரு தீவாக அங்கங்கே அமர்ந்திருப்போம். யாருக்கும் யாருடைய ஒரு தொடர்பும் இருக்காது. இந்த மொழிதான் இணைக்கிறது, மொழிதான் வரலாற்று தொடர்ச்சியை காப்பாற்றுவது, மொழிதான் அறிவின் இருப்பிடமாயிருப்பது, மொழிதான் பண்பாட்டின் இருப்பு, மொழிதான் உறவு சங்கிலி. இந்த தமிழுக்காக ஒரு மாநிலம் வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்தார் சங்கரலிங்கனார். அதுவும் இந்த மாதம் தான், ஜூலை மாதம் தான், ஐம்பத்தி ஏழுல உண்ணாவிரதம் இருந்தார், உயிர் துறந்தார். யாரும் காது கொடுத்து கேட்கல. இத்தனைக்கு அவர் காங்கிரஸ் தியாகி. பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு அறிஞர் அண்ணா வந்தார், முதலமைச்சராக வந்தார். முதலமைச்சராக வந்தவுடனே சங்கரலிங்கனார் எதற்காக உயிர் துறந்தாரோ அந்த நோக்கம் தமிழ்நாடு என்று பெயர் வைப்போம் வைத்தார். இந்த நாள் தான்.
இன்னைக்கு தான் முழங்கினார், தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க என்று. தேனி சட்டமன்றம் அறிஞர் அண்ணாவினுடைய குரலால் அனைவரும் இணைந்து ஒலிக்க அந்த தமிழ்நாடு அரங்கேறிய நாள் இந்த நாள். இந்த நாளிலே எல்லோரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு பெற்றது கூடுதல் பெருமை.